ஒருவருடைய தோள் மீது சாய்ந்து நமது கவலையை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனசுல நம்மளுடைய கவலை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாயிருச்சு. ஒருத்தங்களை கண்ணை பார்த்து பேசினா பொய் அப்படிங்கிறது சொல்ல முடியாது, உண்மையை தான் சொல்லி ஆகணும். அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் தோள் மீது சாய்ந்து நமது கவலைகளை சொல்வதற்கு ஒரு நபர் நம்ம வாழ்க்கையில வருவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது நிறைய ராசிக்கு ஒரு கொஸ்டினா இருந்தாலும் லக்னத்துக்கு என்ன மாதிரி கொஸ்டின் அப்படிங்கிறதா இங்க பதில். மகர லக்ன நேயர்களே, மகர ராசி மகர லக்னமாக இருப்பின் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை அப்படிங்கிறது தோசைக்கு ரெண்டு சைடு திருப்பி போட்டா எப்படி வேகுமோ அந்த அளவுக்கு ரெண்டு விதமான பரிகாரங்கள் செய்தா கூட பலன் தராது. அதுவும் மகர லக்ன நேயர்களுடைய வாழ்க்கையில் 2025 பிற்பாதியில் புதிதாக ஒரு நபர் வரப்போகிறார் அப்படிங்கிறதா உண்மை. மகர லக்னமாக இருந்து உங்க வாழ்க்கை 80 வயசாயிருச்சு. இந்த 80 வயசுல கூட ஒரு திருப்தி இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு வலி வேதனை, வாழ்க்கை வந்து போராடுற குணம் மனசுக்குள்ள அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா, அதுவும் சொந்தங்கள் உங்க வாழ்க்கைய உங்க மனசையும் ரொம்ப குத்தி கீறி பிராண்டிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். உங்களை நொடிக்க வச்சுட்டாங்க சொந்த உறவுகள். ஏன் நம்ம கணவன் மனைவியாக இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், தாய் தந்தையராக இருக்கட்டும், நம்மளோட வாழ்க்கைய அணு அணுவா சிதைச்சிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். உறவுகளால் ஏற்பட்ட காயங்கள் மகர லக்ன நேயர்களுக்கு மிக மிக அதிகம். ஒவ்வொரு நாளும் அந்த மகர லக்ன நேயர்கள் தூங்கினா அடுத்த நாள் முழிப்போமா அப்படிங்கிற நம்பிக்கை இல்லாம வாழ்றாங்க. காரணம் என்னன்னா ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம், அலட்சியம், அவமரியாதை. இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா மகர ராசிக்காரர்கள் தவறான முடிவு எடுக்கல அப்படிங்கிறது பெரிய சந்தோஷம்தான். அந்த அளவுக்கு வாழ்க்கையை ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. இதற்கு ஒரு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? மனவேதனை, மனவியாதின்னு கூட சொல்லலாம். ஏன்னா தன்னுடைய மனதுல இருக்கக்கூடிய கஷ்டங்களை வெளியில யார்கிட்ட போய் சொல்லி ஷேர் பண்றதுங்கிறது தெரியல. நீங்க கேட்கலாம், மகர லக்ன நேயர்களாக இருக்காங்க, அவங்க ஒரு 20 வயசு ஆகுது, ஏன் சார் ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாட்டாங்களா? ஃப்ரெண்ட்ஸே துரோகம் பண்ணா, லவ்வே ஏமாத்துச்சுன்னா, திருமண வாழ்க்கையை ஏமாத்துச்சுன்னா, பெற்ற தாய் தந்தையரே தன்னுடைய கஷ்டத்தை புரிந்து கொள்ளாமல் இருந்தா, அப்ப ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, ஒரு திருமண வாழ்க்கையில இருக்காங்க, 15 வருஷம் வாழ்ந்திருக்காங்க சார், ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 15 ஆண்டு காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்குள்ளேயே ஒரு அந்யூன்யம் இல்லை, ஒரு ரகசியம், ஒரு ஹிடன் ஏன் வருது?
ஒரு நபர் தன்னுடைய வாழ்க்கையில் ஏன் புதிதாக ஒரு நபரை தேடுகிறார்கள் அப்படின்னா, அவங்க வாழ்க்கையில மனதுல பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறதான் உண்மையை தவிர உடம்பளவு சுகத்திற்காக செல்லவில்லை. அதுவும் இந்த மனம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தேடுதல் எதற்கு தேடுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னோட கஷ்டம், தன்னோட வலி, தன்னுடைய வேதனை. ஒரு தவறு தன்னுடைய வீட்டில் நடக்கிறது, தெரிந்து நடக்கிறது, இதை எப்படி சரி செய்வதுன்னு தெரியல. ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ள கஷ்டப்பட்டு ஒரு முக்கியமான ஏஜ், ஒரு 30 வயசு 31 வயசுக்குள்ள போறோம். அப்படி போகும்போது அந்த திருமண வாழ்க்கை ஒரு நாள் கூட உண்மையா இல்லைன்னா, ஒரு மாசத்துல டிவோர்ஸ் கேட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை எவ்வளவு ஒரு வருத்தமா இருக்கும் சார். ஒரு லவ் அப்படிங்கிறது பெரிய விஷயம். அந்த லவ் பண்றோம், அந்த லவ் பொய்யாயிடுச்சுன்னா அந்த லவ் எவ்வளவு ஒரு வேதனையை கொடுத்துருக்கும், எவ்வளவு ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்கும். திருமண வாழ்க்கையும் காதலும் கசக்கும் நேரத்தில் ஒரு அன்பான உறவு வந்து நம்மளுக்கு நல்லதொரு நட்பா இருந்ததுன்னா நம்ம மனசுல இருக்கிற பாரத்தை இறக்கி வைக்க முடியும். அதே நட்பு உறவாக மாறி நமது தோள் மீது சாய்ந்து வைக்க அனுமதி தருகிறார்கள் என்றால் வாழ்க்கையில் உடல் உபாதைகள் கூட குறையும் சொல்லலாம். நிறைய மகர லக்ன நேயர்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதனால வருதுன்னு நினைக்கிறீங்க? மன அழுத்தம் தான் முதல் காரணம். அதுவும் திருமண வாழ்க்கை ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உறவுகள் பணத்திற்காக விளையாடுகிறார்கள், பணத்தை வைத்து விளையாடுகிறார்கள், நம்மள ஒரு பொம்மைமாய் ஆட்டி பார்க்கறாங்க. அதுவும் நம்ம மனசுலயும் இதயம் இருக்கு, நம்ம உடம்புலயும் ரத்தம் ஓடுது அப்படிங்கிறத விட்டு நம்மளை அணு அணுவா கொன்னு காயப்படுத்தி வேதனைப்படுத்தி சந்தோஷப்படுத்தி பார்க்கறாங்க. உண்ணும் உணவை கூட நிம்மதியா உண்ண முடியல. இன்னும் மகர லக்னர்கள் வெளியூர் போக முடியல, வெளிநாட்டுக்கு போக முடியல, நல்ல வேலையில இருக்க முடியல. எதற்கு வாழ்கிறோம் என்கின்ற வேர்டை திருப்பி திருப்பி சொல்லி வாழ்றாங்களே தவிர வாழ்ந்ததற்கான ஒரு அடையாளம் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. மகர லக்ன நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் 3 விஷயங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா இந்த 3 விஷயங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு மிக மிக உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க ஒரு பர்சனை ஈஸியா சூஸ் பண்ணிடாதீங்க. ஒரு பர்சனை ஈஸியா சூஸ் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக 2025 மே மாதத்திற்கு பிறகு சூஸ் பண்ணுங்க. இந்த வரக்கூடிய புது நபர் உங்களுக்கு சந்தோஷத்தையும் மேலும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்துவார். நான் எல்லாருமே புது நபரை நோக்கி இருங்க, உங்களுக்கு புது நபர் வந்தாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லலை. உங்க மனசுல இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு ஒரு நண்பரா ஏத்துக்கிட்டு உங்க மனசுல இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறைச்சி விடுங்க. நம்பர் 1. இல்ல என்னுடைய திருமண வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்கிறது, நான் வாழ்ற வாழ்க்கையில இரண்டாம் திருமணம் ஏற்படுமா, இல்லை இந்த திருமண வாழ்க்கை முறிவு பெறுமா, இல்லை இந்த அசிங்கமும் அவமானத்தையும் என் கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டே நான் வாழணுமான்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கலாம் என்பதை உங்கள் சுய ஜாதகமும் தசாபுத்திகளையும் வைத்துக்கொண்டு ஒரு அலசு அலசுங்க. மூணாவது முக்கியமான விஷயம், யாரிடமாவது ஒருவராக உண்மையா இவங்க கூட இருக்கணுங்கிறத ரொம்ப கிளியரா இருக்கு. ஏன்னா நல்ல நண்பன், நல்ல கணவன் மனைவி, நல்ல குழந்தை, நல்ல தாய் தந்தை, இந்த நாளத்துல ஏதாவது உங்களுக்கு ஒண்ணுயான இருக்கணும். அப்படி ஒண்ணும் இல்லைன்னா நீங்க வாழ்றதே ஒண்ணும் இல்லாம போயிடும். யாருக்காக வாழ்றோங்கிறத விட உங்களை வச்சு எவ்வளவு கேம் ஆடுறாங்கிறத பார்த்துக்கோங்க. மனசுல வலி சார், வேதனை சார். அந்த மன வலி வேதனைக்கு ஒரு மருந்தாக இந்த வரவு கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்பலாம். ஒரு சில பேருக்கு 50 வயசு ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நான் மகர லக்னம் ஏதான வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த 2025 ரெண்டாம் பாதையில் நடக்கும் அப்படிங்கிறத 100% சொல்லலாம். அதுவும் ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, ஏன் இன்னைக்கு நடக்கக்கூடிய செவ்வாய் பயிற்சி மகுண்டு இந்த மகர லக்னத்திற்கு சாதகமாக இருக்கிறது. காரணம் என்னன்னா, மகர லக்னத்திற்கு 7ஆம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்து நீச்சம் பெற்றிருந்தார். இந்த நீச்சம் விரைவில் மாறி இவர் என்ன செய்ய போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய 8ஆம் இடம்ங்கிற அஷ்டமத்திற்கு வர போகிறார். ஸோ செவ்வாய் அஷ்டமத்துல வர்றது வீடு, வண்டி, வாகன யோகங்கள் ஏற்படும். மகர லக்ன ஆண் நேயர்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெண் வருகை அப்படிங்கிறது 1000 மடங்கு உருவாகும். மகர லக்ன பெண் நேயர்களுக்கு ஒரு பெண்ணால் ஏற்பட்ட வாழ்க்கை டிஸ்டர்பன்சஸ், தடங்கள், தடைகள் விலகும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அதே நேரத்துல கேது 8இல் செவ்வாயுடன் அமர்கிறார். ஸோ மகர லக்னக்காரர்கள் கண்டிப்பாக இரண்டாம் திருமணமோ, இரண்டாம் வாழ்க்கையோ, இரண்டாம் நபரோ இந்த இடத்துல வரும்போது மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும். எந்த விதமான அவசர அரசாங்க குடும்ப சம்பந்தப்பட்ட முடிவுகளை தனிப்பட்ட முறையில் ஆராயாமல் எடுக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் புதன் ஒரு பெரிய ரோல் பண்ணாலும் இப்பொழுது வாழ்க்கையில் கேதுவும் செவ்வாயும் சேர்ந்து ஒரு நல்ல ரோல் பண்ண போறாங்க. இதை சாதகமா பயன்படுத்திக்கங்க. உங்க வாழ்க்கையில வரக்கூடிய நபர், உறவு, நட்பு எல்லாமே உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய உண்மையான நிலையா என்பதை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து தேவை ஏற்படின் வாழ்க்கையை சந்தோஷமாக அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் நம்புறேன். ஜாதகம் கன்சல்டேஷன் பண்ணணும்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை உங்களுடைய மகர லக்ன நேயர்கள் எல்லாருக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.